எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் செவ்வாய்க்கிழமை பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் தேய்பிறை. இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை திரியோதசி திதி, பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் சுகர்மம் நம்ம யோகம். இன்றைய கரணம் பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம், கடகம் சிம்மத்திற்கு சந்திராஷ்டமம், சிம்மத்திற்கு ஆரம்பம், கடகத்திற்கு முடிவு. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு சந்திரன், மீனத்தில் சனி. என்ற மகா சங்கடகர சதுர்த்திக்கு என்ன செய்யலாம்? மாதந்தோறும் வருகின்ற சங்கடகர சதுர்த்தியை தொடர்ந்து பூஜைகள் செய்வோர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. இரட்டை கணபதி, இரட்டை விநாயகர் இருக்கின்ற ஆலயங்களில் சென்று செய்வது மிகச்சிறப்பு, இரட்டிப்பு பலன். இந்த மாதந்தோறும் சங்கடகர சதுர்த்தி, பிறகு ஒரு மகா சங்கடகர சதுர்த்தி, இது ரெண்டுமே நம்ம பயன்படுத்தும் பொழுது மிகப்பெரிய ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அதுதான் யோகம். அந்த யோகத்தை அனுபவிக்கணும்னா கணபதியை பிடிக்கணும். கணபதியை வழிபட்டால் என்னென்ன கிடைக்கும், எது கிடைக்கவில்லை அப்படிங்கிறத லிஸ்ட் போடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்றங்கள் நடக்க காத்திருக்கிறது. நம்ம அவரோட வழிபாட்டை தொடர்ந்து செய்யும்போது நமக்கு இருக்கின்ற ராகு கேது தோஷங்கள், திருமண தடைங்க தடைகள், கேதுவினால் ஏற்படுகின்ற ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், இது போல இருக்கின்ற தொந்தரவுகள் அனைத்தும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லவைகளாகவும் நடக்க கணபதி வழிபாடு மேற்கொள்வது சிறப்பு. அதுவும் மகா சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. நிறைய ஒரு ஒரு நூற்றி எட்டு சங்காபிஷேகம், பாலாபிஷேகம் இதெல்லாம் பண்ணும் பொழுது அருகிலிருந்து அதை கண்குளிர பார்க்கும் பொழுதே நாம் அனைத்து விதமான சங்கடங்களிலிருந்தும் வெளிப்படலாம். அதுதான் சங்கடங்களை ஹர, சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தி. சதுர்த்தி வழிபாடு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரும். பயன்பெறுங்கள் செய்து. இந்த ராசி பலன்களுக்கு போவோமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்த போதிலும் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட இருக்கிறது. கவனமாக இருங்க. பொருளாதார பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்துகிட்டு இருக்கீங்க. இருந்த போதிலும் ரகசிய உறவினர்கள் அதில் யாரும் தப்பிக்க முடியாது. நேர்மைத்தன்மையோடு வாழ்ந்தீர்களானால் இந்த மேஷராசிக்காரர்கள் மிகுந்த சீரும் சிறப்போடு நலமுடன் வாழலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு மிகுந்த பொருளாதார வருவாய் அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு இனிமையான நாள். இந்த நாளை தவறவிடாமல் கவனத்துடன் கையாண்டு வெற்றி வாகை சூடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து எல்லாமே வேகமா போய் வேகமா போன்றதை விட கொஞ்சம் பொறுமை நிதானத்துடன் கடைபிடித்து என்ன செய்தால் நாம் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணத்துக்கு வந்தீங்கன்னா நிச்சயமா இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோககரமான நாளா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களே, சிறு பயணம் அல்லது சிறு முயற்சி வெற்றி அல்லது சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறுகிறது. அது போன்ற அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. அந்த அமைப்பில் வெற்றியும் பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல யோகமான நாளாக இருந்தாலும் உங்க மனசு உங்ககிட்ட இருக்காது. மனம் கடந்து ஒரு மாதிரி துன்ப நிலைக்கு தள்ளப்படுகின்ற ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா வந்து ஏழரை சனியை விட கொடுமையான சனி இப்ப சனியோட பார்வையில் இருக்கிறது. பிளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பம். உங்க மனசு உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் விரயம் வந்துருமோ செலவு வந்துருமோ அப்படின்னு துடிப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீ கணபதி வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக மாறும்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் எப்போதுமே கன்னியோட பலம் இல்லைன்னா ஆதரவு கேட்கும்போது கிடைக்காது. அது வரும்போது இவங்க பயன்படுத்திக்க மாட்டாங்க. நான் கேட்கும்போது நீ வரல, இப்ப நீ வரவானா போன்றுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கண்டிப்பும் கனிவுமே இருக்கும். கொஞ்சம் பாசத்துக்கு அடிமையான கிரகம் ராசின்னு எடுத்துக்கிட்டா கன்னி ராசி தான். கன்னி ராசிக்கு வேறு ஒரு பேரும் இருக்கு. ஆனா கன்னிக்கு வந்து இன்றைய காலகட்டத்துல பல சங்கடங்களை தாண்டி வருவதற்கான அமைப்பு இன்று இன்றைய நாள்ல இருக்கிறது. ஆதரவு கரம் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், ஏற்றம் மிகுந்த நாள், மகிழ்ச்சி உள்ள ஒரு நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. பயணங்கள், சுற்றுலா, கேளிக்கை கொண்டாட்டங்கள், ஒரு நல்ல உணவு, இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமா கொண்டாடுங்கள். விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் வந்து எப்பொழுதுமே தன்னை சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்துறதை விட மற்றவங்க விஷயத்துல அதிகமா கவனம் செலுத்தி மாட்டிப்பாங்க. அதுதான் சொல்றது, மற்றவங்க விஷயத்தை காது கொடுத்து கேட்கலாம், நம்ம அதுவாவே ஆகி பதில் சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி போயிடுவீங்க. நீங்க பதில் சொல்றதுக்கு ரெடி ஆகி போய் அங்க நின்று கிடப்பீங்க. அதனால அந்த பதிலுக்கே தேவையில்லை. உங்க வேலையை நீங்க பாருங்க, இன்னைக்கு ஜெயிப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், ஏற்றம் மிகுந்த நாள். பல வெளிச்சங்கள் நம்ம மீது படும். ஒளி வெளிச்சமே இல்லாம இருக்கிற நம்ம குருவின் வெளிச்சத்தால, அதாவது ஒரு ராசி அதிபதி ராசியை பார்ப்பதுங்கிறது ஒரு சிறப்பு. குருவும் பார்க்கிறாரு, சுக்கிரனும் பார்க்கிறாரு. இரட்டிப்பு லாபங்கள், இரட்டிப்பு மகிழ்ச்சிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்று உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாள். இன்று பயன்படுத்தக்கூடிய தேர்வு அல்லது போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் ராசிக்குள் சந்திரன், ராசிக்குள் ராகு. ஒரு ஒரு கும்பகலசம் மாதிரி நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தோம், இப்போ வெளியில ஓட வச்சிருச்சே கிரகம்னா அப்படி கிடையாது. நீங்கள் ஓடினால்தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அமர்ந்த இடத்திலிருந்து எதையும் தேடினால் கிடைக்காது. ஏற்கனவே ஒரு பழமொழி இருக்கு, நாற்காலியில் உன் வேலையை தேடாதே. அது ரொம்ப முக்கியமான பழமொழி, அது உங்களுக்கு தான். அதனால நீங்க ஓடி செய்கின்ற வேலைக்கு செய்யுங்க. ஓடுனீங்கன்னா புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்கும், உங்களுடைய கண்கள்லாம் தீரும். அதே மாதிரி கல்வியில மனசு வச்சு படிங்க, ஈடுபாடோடு இருங்க, அதுலேயும் வெற்றி பெறும். அதே மாதிரி மூத்த குடிமக்கள், கும்பத்துல இருக்கிற மூத்த குடிமக்கள் வந்து உடம்ப கொஞ்சம் ப்ரெஷராகாம பார்த்துக்குங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாளாக இருந்த போதிலும் நிறைய விஷயங்கள் நிறைய நல்லது செய்யணும் போன வரணும்னு செய்வீங்க. ஆனா நீங்க செய்யற நல்லதுல உங்களுக்கு நல்லது நடக்காது, திரும்பி பாதிப்பை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து நல் காரியங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.